இன்னைக்கு அந்த காஃபி ஷாப்பில் போய் காஃபி குடித்தேன். ஆனால் எப்பவும் ஏற்படுற அந்த சந்தோஷமான ஃபீல் வந்து இன்றைக்கி எனக்கு கிடைக்கல. இனிமேல் அந்த காஃபி ஷாப் போவேணான்னு தோணுச்சு, ஏன்னு தெரியல. அடுத்து என்னென்னா, வழியில் போகும்போது நிறைய பசங்க இருந்தாங்க. அதில் ஒருத்தன் சொன்னான், ஹாப்பி பொங்கல்கான்ட்டு. இத்தனை தம்பிங்க இருக்கீங்களேடா, யாரும் வளையல் போட்டு விட மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன். அந்த ஹாப்பி பொங்கல் சொன்னவன் இது வரேன்க்கா அப்படின்னு சொன்னான். பட் ஆனால் அந்த ஃபீல் நல்லா இருந்துச்சு. எனக்கு தெரியும் அவன் வரமாட்டான்னுட்டு. ஏன்னா அவன்கிட்ட நான் வந்து வளையல் அவன் வாங்கி தரணுன்ட்டு எதிர்பார்க்கல. ஜஸ்ட்டு சும்மா பேசிட்டு கேட்டுட்டு அப்படியே கடந்து போயிட்டேன். ஆனால் நேற்று ஒருத்தங்கிட்ட நிஜமாகவே எதிர்பார்த்தேன், அவன் எனக்கு வளையல் வாங்கி தரணுன்ட்டு. ஸோ அவன் ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவன் ஏன் எனக்கு வாங்கி தரணும், அவன் வாங்கி தர வேணாம். ஆக்சுவலாக என்னென்னா, அது ரொம்ப நெருக்க உறவுகளில் இருக்கிறவங்களே வாங்கி தருவாங்க, சரியா? ஃப்ரெண்டுக்கு போய் யாராச்சும் வாங்கி தருவாங்களா? யாராச்சும் ஒரு சிலர் வாங்கி தந்திருக்கலாம். பட் யாரும் வாங்கி தரல, அவ்வளோதான். அப்புறம் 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 எதுவும் இல்லை. ஹாப்பி பொங்கல் தான். பொங்கல் நல்லா கொண்டாடினியா? அதுக்கப்புறம் நீ ஹிந்துவா இல்லை கிறிஸ்டியனா இல்லை முஸ்லீமா, யாராக இருப்ப நீ? எனக்கு அந்த காஃபி ஷாப் உள்ளே போய் உட்காந்து காஃபி குடிக்கணும்னு ஆசை. என்னைக்காச்சும் நான் உன்னை பார்க்க, நீ என்னை பார்க்க வரும்போது அந்த காஃபி ஷாப்புக்குள்ளே கூட்டிகிட்டு போவியா என்ன? இல்லை, நான் வேற ஒரு ஐடியா பண்ணணும். நானாகவே அந்த காஃபி ஷாப்புக்குள்ளே போகிறதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணணும். நான் நினைக்கிறேன் வீல் சேர் பெஸ்ட்டு அப்படி சொல்லிட்டு. பட் ஆனால் இப்போ கவர்மெண்ட்டில் கொடுக்குற அந்த வீல் சேர்லாம் எனக்கு செட் ஆகலை. எனக்கு ஏற்ற மாதிரி வேறு ஏதாச்சும் வீல் சேர் தான் வந்து எனக்கு வேணும். என்னோடய நிறைய ஆசைகளும் திட்டங்களும் கனவுகளும் வந்து செய்ய முடியாமல் போகிறதுக்கு ஒரே ஒரு காரணம்தான். அது என்னென்னா என்னோடய மொபிலிட்டி. நீ ஹெல்ப் பண்ணுவியா எனக்கு? எங்கே இருக்க நீ? என்னோட இயலாமையை புரிஞ்சுப்பியா? இப்போல்லாம் நானே கொஞ்சம் கொஞ்சமாக என் வேலையிலலாம் நானே செஞ்சுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன்.
அவன் கேட்டான், உங்கள் ஹஸ்பண்ட் யாரு சொல்லிட்டு. இப்போ நான் யார் தேடுறேன்? என்னோடய ஹஸ்பண்டியா? உனக்கு துணிச்சல் இருக்கான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? இருக்கான். இந்த உலகத்துக்கு முன்னாடி என்னை நிறுத்தி இவன் என் பொண்டாட்டி அப்படி சொல்கிற துணிச்சல் உனக்கு இருக்கு? இருந்தால் இந்நேரம் வந்திருப்பியே, வந்திருப்ப தானே?